பொருட்பால் அதிகாரம்104 உழவு.
சுழன்றும் மேற்கின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.
மக்கள் உழவுத் தொழிலை செய்யாமல் பிற தொழில்களை செய்ய விரும்பி அலைந்தும் முடிவில் ஏறால் உழு தொழிலை செய்பவர்களின் பின் செல்வர். ஆதலால் உழவுத் தொழிலே உயர்வானது.
உழுவார் உலகத்தார்க்கு அணி அஃது காற்றாது விடுவாரே எல்லாம் பொறுத்து.
உழவுத் தொழில் செய்பவர் அத்தொழிலை செய்யாமல் பிற தொழில்களை செய்பவரையும் பாதுகாத்தலால் உலகத்தாராகிய தேருக்கு அவர்களே அச்சாணியாவர்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
உழுதுண்டு வாழ்பவரே வாழ்வாவார். ஏனைய தொழில்களை செய்பவர் அவரை வணங்கி அவர்களின் பின்னால் செல்பவரே ஆவார்.
பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அழகுடை நீழலவர்.
அருளுள்ளம் வாய்ந்த உழவர்கள் அரசர்களின் குடை நிழலில் உள்ள உலகம் முழுவதையும் தம் அரசரின் குடை நிழலில் தங்கி இருக்க காண்பர்.
இரவார் பார்க்கு ஒன்று ஈவர் கரவாது கை செய்துன் மாலையவர்.
உழவு தொழிலை செய்து வாழ்பவர்கள் தாங்கள் பிறரிடம் சென்று யாசிக்க மாட்டார்கள். வறியவர்க்கு ஒரு பொருளை வஞ்சனை இல்லாமல் கொடுத்து உதவுவர்.
உழவினார் கைமடங்கி நிலை விளைவதோ விட்டேமின் பார்க்கும் நிலை.
உழவர்கள் உழவு தொழிலை செய்யாராயின் துறவிகளுக்கும் இவ்வறத்தில் உறுதியோடு நிற்றல் இயலாதாம்.
தொடி பொழுது அரசா உனக்கென் பிடித்திருவும் வேண்டாது சால படும்.
நிலத்தை உழுதவன் ஒரு பலம் நிறையுள்ள புழுதியை கால்பலம் நிறையுள்ளதாக்குமாறு நிலத்தை காயவிட்டால் ஒரு பிடி எருவும் இட வேண்டாமல் அந்த நிலத்தின் பயிர் மிகச் செழித்து வளரும்.
ஏரினும் நன்றால் எரு இடுதல் கற்ற பின் நீரினும் நன்று அதன் காப்பு.
ஏரினால் நிலத்தை உழுவதை காட்டிலும் எருவிடுதல் நல்லது. களையெடுத்து பிறகு நீர் பாய்ச்சுவதைக் காட்டிலும் பயிரை வேலி முதலியன அமைத்து கேடு வராமல் காப்பது நல்லதாகும்.
தெள்ளான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் நூடிவிடும்.
நிலத்துக்கு உரியவன் நிலத்தை கவனிக்காமல் சோம்பி இருந்தால் அந்த விளை நிலம் அவனுடைய மனைவியைப் போல வெறுப்பு கொண்டு அவனோடு பிணங்கிவிடும்.
இளம் என்று அசையே இருப்பாரை காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும்.
யாம் வறுமையுடையோம் என்று சோம்பி இருப்பவரை கண்டால் நிலமகளாகிய நல்லாள் தன்னுள்ளே சிரிப்பாள்.